விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் வருமானம் ஈட்டும் வகையில் கால்நடைகள் வாங்க கடனை விவசாயிகள் குறிப்பிட்ட தவணை தேதிக்குள் திருப்பி செலுத்தும் பட்சத்தில் வட்டி வசூலிப்பதில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மீனவர்கள் பயன்பெறும் வகையில் நடைமுறை மூலதன கடனாக தற்போது வரை நூற்றி எழுபத்தி ஏழு நபர்களுக்கு ரூபாய் ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் விவசாயிகள் மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் வீட்டு அவர்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பொருட்டு மாற்றுத்திறனாளி ஒரு கோடி அளவிற்கும் நடப்பாண்டில் நூற்றி எண்பத்தி இரண்டு நபர்களுக்கு ரூபாய் எழுபத்தெட்டு புள்ளி.
கூட்டுறவு துறையின் மிக முக்கியமான ஒரு நிகழ்வான கூட்டுறவு வார விழா ஒவ்வொரு வார ஒவ்வொரு ஆண்டும் இந்த நவம்பர் மாதத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வார விழா நிகழ்விற்கு நமது இணைப்பதிவாளர் அவர்கள் அழைத்தார். ஸோ இந்த நிகழ்வின் மிக மிக முக்கியத்துவத்தை வந்து நம்ம ஒரு ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தோம்னா கூட்டுறவுத்துறையினுடைய வளர்ச்சி என்பது நமது தமிழ்நாட்டில் தான் தொடங்கி இருக்கிறது. நீங்களெல்லாம் பார்த்திருப்பீர்கள். நமது முதல் கூட்டுறவு அமைப்பு என்பது சென்னையில் தொடங்கப்பட்டது. அதுக்கு பிறகு அதன் அடுத்த நிலையில நடேசன் இன்ஸ்டிடியூட்ல நீங்க பார்த்திருப்பீங்க. திரு நடேசன் அவர்கள் தான் இந்த கூட்டுறவு இயக்கத்தை நமது தமிழகத்தில் தொடங்கி அதற்கு பிறகு பிற பிற மாநிலங்களுக்கெல்லாம் விரிவு செய்த செய்து ஒரு ஒரு சிறந்த ஒரு அமைப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் கூட்டுறவு துறையினுடைய முக்கியத்துவத்தை வந்து பெரும்பாலும் பொதுமக்களுக்கு வெளியில் அதிகமாக தெரியாமல் நிறைய பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு துறை. என்னை பொறுத்தவரை நமது மாவட்ட கடன் திட்டத்தினுடைய மொத்த கடன் திட்ட பகுதியில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்திற்கு மேல் ஒவ்வொரு ஆண்டும் மக்களுக்கு கடன் வழங்கக்கூடிய ஒரு துறையாக கூட்டுறவு வங்கிகளும், இன்னொரு ஐம்பது சதவீதத்தை தான் நமது கமர்ஷியல் பேங்க்ஸ் சொல்லக்கூடிய ஷெட்யூல்டு கமர்ஷியல் பேங்க்ஸும் செய்கிறாங்க. ஸோ நமது பிற வங்கிகளுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கான அதே அளவுக்கான அந்த கிரவுண்ட் லெவல் ரீச் அவுட் வந்து வங்கிகளிடம் இல்லாத அளவுக்கு உங்களிடம் இருக்கிறது. நமது ஒவ்வொரு ஊரிலும் இருக்கக்கூடிய விவசாயிகள் விவசாயிகள் ஒவ்வொருவருக்கும் கூட்டுறவு வங்கியில் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள், கூட்டுறவு கடன் சங்கத்தின் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அத்துடன் சேர்த்து பால்வளத்துறையில் இருக்கக்கூடிய கூட்டுறவு அமைப்புகளிலும் கூட்டுறவு வங்கி சேவைகள் வந்து நடைபெற்று வருகின்றன. கூட்டுறவு வங்கியினுடைய பயன்கள் என்பது வெறும் கடன் கொடுப்பது மட்டுமல்லாமல் அதற்கு அடுத்த நிலையில் பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்துவதற்கு வந்து கூட்டுறவு அமைப்புகள் முடிவு செய்து இப்போ வெளியில பார்க்கிற பொழுது சில கூட்டுறவு அமைப்புகளினுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து பார்வைக்காக வைத்திருந்தார்கள். அது ஒரு சிறந்த ஒரு அஹ், ஒரு மார்க்கெட்டில் ரொம்ப நல்ல வரவேற்புடைய ஒரு பொருட்களாக வளர்வதற்கு நாம் பெரும் முயற்சி எடுக்க வேண்டும். குறிப்பாக நமது அஹ், மாவட்டத்தில் பனை பனை சார்ந்த அஹ், கூட்டுறவுக்காக தனியான பனை கூட்டுறவு சங்கங்கள்லாம் இருக்கின்றன. அந்த அந்த சங்கங்கள் எல்லாம் இன்னும் மென்மேலும் முயற்சி செய்து நமது ஊரில் இருக்கக்கூடிய பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதே போன்று வேளாண் பொருட்கள் சார்ந்து உற்பத்தி செய்யக்கூடிய பிற பொருள்களையும், மதிப்பு கூட்டப்பட்ட அஹ், தேங்காய் எண்ணெயாக இருக்கட்டும், கடலை எண்ணெயாக இருக்கட்டும், இது போன்ற எடிபிள் ஆயில்ஸ், பிற அஹ், பிற பிற உணவுப் பொருட்கள் எல்லாத்தையும் வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றி அதனை ஒரு அஹ், கூட்டுறவு அமைப்பு, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சங்கிலி தொடர் அமைப்புங்கிறது வந்து எல்லா ஊர்களிலும், எல்லா கடைகளிலும், எல்லா பொது விநியோக அஹ், கடைகளிலும் உங்களால் ரீச் பண்ண முடியும். இந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் நெட்வொர்க், மார்க்கெட்டிங் நெட்வொர்க் வந்து வேறு அஹ், அமைப்புகளுக்கு இல்லை. இப்ப இந்த நெட்வொர்க்கை வந்து நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ற பொழுது, இதை இதை நம்ம வந்து நல்லா பயன்படுத்துற பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தை வாய்ப்பை நம்மளால வந்து ஏற்படுத்தி ரீச் பண்ண முடியும். அந்த சந்தை வாய்ப்புகளை நல்லபடியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்.
கூட்டுறவு கடன் சங்கம், கூட்டுறவு வங்கி, வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி, தூத்துக்குடி வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கம், கூட்டுறவு பண்டசாலை, தருவைக்குளம் மீனவர் கூட்டுறவு சங்கம், எட்டயபுரம் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு கடன் சங்கம், மாறன் தொடக்க நெசவாளர் கூட்டுறவு கடன், வெங்கடேசபுரம் பனைவெள்ள கூட்டுறவு சங்கம், தூத்துக்குடி மாவட்ட முத்துநகர் மகளிர். தொடர்ந்து தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வு திட்டத்திற்கான வங்கி கடன் இணைப்பு தாமரை மகளிர் சுய உதவி நிகழ்ச்சிகள்.